தமிழக அரசியல் களத்தில் நாள்தோறும் கூட்டணி தொடர்பான பரபரப்புக்கு மத்தியில் டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக தலைமறைவாக வெளிநாட்டில் உள்ள ratheesh மற்றும் சினிமா தயாரிப்பாளரான Aakash baskaran இடையே நடந்த அமலாக்கத்துறை சோதனைதான் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. Aakash baskaran சினிமா துறைக்கு திடீரென்று வந்தாலும் ஒரு வகையில் ஸ்டாலின் குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருக்கிறார். ஆனால் ரத்தீஷின் பின்புலம் மற்றும் அவர் திமுகவில் நுழைந்தது எல்லாம் சற்று திரும்பி பார்த்தால் தலை சுற்றும் அளவுக்கு இருந்துள்ளது. டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திய சோதனையின் பிறகு உள்ளே வந்தவர் ratheesh. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நெருங்கிய நண்பராகவும் அவரது வலதுகரம் என்று கருதப்படுபவராகவும் தமிழக அரசியலில் நிழல் அதிகார மையமாகவும் பேசப்படும் நபராக இருக்கிறார். நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த ratheesh திருச்சியைச் சேர்ந்தவர். ratheesh குடும்பம் வாடகை வீட்டில் வாழ்ந்து பின்னர் சென்னை வேளச்சேரியில் சொந்த வீடு கட்டினர். இந்த வீடுதான் அவரது குடும்பத்தின் முதல் கனவு இல்லமாக இருந்தது. வேளச்சேரியில் குடியேறிய போது ரத்தீஷின் அருகாமை வீட்டு அண்டை வீட்டுக்காரராக இருந்தவர் திமுகவின் முக்கிய அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இருவரும் திருச்சியைச் சேர்ந்தவர்கள் என்பதால் பழக்கம் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அன்பில் மகேஷ் மற்றும் சுனில் கனகல் ஆகியோருடன் ரத்தீஷின் நட்பு வளர்ந்தது. இந்த நட்பு குழந்தை பருவத்திலிருந்தே தொடங்கியதாக கூறப்படுகிறது. மேலும் இதுவே அவரை உதயநிதி ஸ்டாலினுடன் இணைத்த முக்கிய பாலமாகவும் அமைந்தது. 2013-14 ஆண்டு காலகட்டங்களில் அன்பில் மகேஷ் மூலமாக ratheesh உதயநிதி ஸ்டாலினுடன் அறிமுகமானார். அந்த காலகட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் சினிமாவில் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வந்தார். திமுக இளைஞரணி செயலாளராகவும் இருந்தார். அப்போது ஏற்பட்ட பழக்கம்தான் உதயநிதிக்கு ratheesh உதயநிதியின் கண்களாகவும் காதுகளாகவும் செயல்பட்டதாகவும் அவரது அரசியல் மற்றும் தனிப்பட்ட முடிவுகளில் முக்கிய செல்வாக்கு செலுத்தியதாகவும் கூறப்படுகிறது. ratheesh திரைப்பட தயாரிப்பிலும் ஈடுபட்டார் என்பது தெரியாத தகவலாகவே உள்ளது. பெரியதாக அறியப்படாத நபராகவும் இருந்துள்ளார். விஜய் சேதுபதியை வைத்து புரியாத புதிர் திரைப்படத்தை ரெஃபல் பிக்சர் என்ற பெயரில் தீபன் என்பவருடன் இணைந்து தயாரித்திருக்கிறார். ஆனால் இப்படம் பெரும் தோல்வி அடைந்தது. பின்னர் அனிருத் ரவிச்சந்திரனை ஹீரோவாக வைத்து ஆக்கோ என்ற படத்தை தயாரிக்க முயற்சித்தார். இப்படத்தின் ஒரு பாடல் மற்றும் முதல் லுக் போஸ்டர் வெளியிடப்பட்டாலும் படம் நிறுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ratheesh கலந்து கொண்டுள்ளார். இப்போது அமலாக்கத்துறை ரெய்டுக்கு பயந்து தலைமறைவாக உள்ளார். ratheesh பிடிபட்டால் கட்டாயம் துணை முதலமைச்சர் உதயநிதி கைது செய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆரம்பத்தில் எளிய குடும்பத்தில் பிறந்த இவர் அன்பில் மகேஷ் மூலம் உதயநிதி ஸ்டாலினுடன் நெருக்கமாகி தற்போது ஒட்டுமொத்த திமுகவுக்கு சிக்கல் கொடுத்திருப்பதாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் இந்த விஷயம் குறித்தெல்லாம் தமிழக ஊடகங்கள் பேசாமல் விவாதம் நடத்தாமலும் மௌனம் காத்து வருவது திமுகவுக்கு ஆதரவாக இருப்பதையே காட்டுவதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.